வணக்கம், இது பிராண்டி செய்திகள். 2026 தமிழக சட்டமன்ற தேர்தல் போருக்கு தயாராகிவிட்டது நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம். தனது தேர்தல் வியூகங்களை செயல்படுத்த அசுரபலத்துடன் கூடிய 10 பேர் கொண்ட உயர்மட்ட பிரச்சார குழுவை இன்று Vijay அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளார். இதில் அரசியலின் சாணக்கியர் செங்கோட்டையன் முதல் தேர்தல் வியூக வல்லுநர் ஆதவ் அர்ஜுனா வரை இடம்பெற்றிருப்பது அரசியல் களத்தில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்த அதிரடி தகவல்கள் இதோ. இன்று ஜனவரி 16, 2026 Vijay வெளியிட்டுள்ள அறிவிப்பின்படி தவேகவின் தேர்தல் பிரச்சாரங்களை ஒருங்கிணைக்க ஒரு வலுவான குழு அமைக்கப்பட்டுள்ளது. ஆதவ் அர்ஜுனா தேர்தல் பிரச்சார மேலாண்மை பொதுச் செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். கே.ஏ. செங்கோட்டையன் 9 முறை எம்எல்ஏவாக இருந்த அனுபவம் கொண்ட செங்கோட்டையன் தவேகவின் உயர்மட்ட நிர்வாகக் குழுவின் தலைமை ஒருங்கிணைப்பாளராக செயல்படுவார். அதிமுகவில் இருந்து விலகி சமீபத்தில் தவேகவில் இணைந்த செங்கோட்டையனுக்கு கொங்கு மண்டலத்தின் தேர்தல் பொறுப்பு முழுமையாக வழங்கப்பட்டுள்ளது. விஜயின் இந்த மேஜர் அறிவிப்பு அவர் வெறும் சினிமா பிரபலம் மட்டுமல்ல, ஒரு தேர்ந்த அரசியல்வாதியாகவும் களமிறங்கிவிட்டார் என்பதை உறுதிப்படுத்துகிறது. விஜயின் இந்த டீம் எப்படி செயல்படும்? மாவட்ட ரீதியான ஒருங்கிணைப்பு. கட்சி பொதுச் செயலாளர் என். ஆனந்த் தலைமையிலான இந்த குழு ஒவ்வொரு தொகுதிக்கும் தனித்தனிய பிரச்சார வியூகங்களை வகுக்கும். IT wing பலம். சிடிஆர் நிர்மல்குமார் தலைமையிலான IT wing சமூக வலைதளங்களில் விஜயின் கருத்துக்களை கொண்டு செல்ல தயார் நிலையில் உள்ளது. மாற்று அரசியல். திமுக மற்றும் அதிமுக ஆகிய இரு துருவ அரசியலுக்கு மாற்றாக அனுபவமும் இளமையும் கலந்த இந்த குழுவை Vijay களமிறக்கியுள்ளார். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பார்கள். அதேபோல் தை முதல் நாளான இன்று தனது தேர்தல் படையை Vijay அதிகாரப்பூர்வமாக திறந்துவிட்டுள்ளார். செங்கோட்டையனின் அனுபவம் விஜய்க்கு முதலமைச்சர் நாற்காலியை பெற்றுத்தருமா, அல்லது ஆதவ் அர்ஜுனவின் வியூகங்கள் மற்ற கட்சிகளை வீழ்த்துமா? தமிழக அரசியல் களம் இப்போது சூடுபிடிக்கத் தொடங்கிவிட்டது. இது குறித்த கூடுதல் எக்ஸ்க்ளூசிவ் தகவல்களுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். இது பிராண்டி செய்திகளுக்காக உங்கள் BRANDY GIRI.